அருணகிரி, நீ உலகெல்லாம் உய்ய இந்த திருப்புகழை பாடு என்று நம் கந்தன் கட்டளையிட அந்த ஆணைக்காக அருணகிரிநாதர் பாடியதுதான் இந்த திருப்புகழ். அவர் நமக்காக, நம் சந்ததிக்காக, இந்த உலகத்துக்காக பாடிய அந்த திருப்புகழிலிருந்து நம் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான 6 வரங்களை பெறப்போகிறோம். இந்த 6 நாட்கள் நம் வாழ்க்கைக்கு ஆதாரமான 6 விஷயங்களுக்காக 6 திருப்புகழ் பாடல்கள் நாம் கேட்கப் போகிறோம். என்னென்ன அந்த 6 வரங்கள்? மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் சிவஞான பேரொளியை பெறவும் உதவும் திருப்புகழ். நல்லதொரு உயர்ந்த வேலை கிடைத்து வாழ்வில் சிறந்த முன்னேற்றம் காண அருளும் திருப்புகழ். நல்ல வரன் அமையவும் திருமண வாழ்வில் என்றும் மகிழ்ச்சி நிலைக்கவும் வேண்டிய திருப்புகழ். குழந்தை செல்வம் அருளக்கூடிய திருப்புகழ். நிதி பிரச்சனைகள் நீங்கி வீட்டில் செல்வச் செழிப்பு நிலைக்க வேண்டிய திருப்புகழ். நோய் நொடி இல்லாமல் என்றும் ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை தரவல்ல திருப்புகழ். திருவேலிசையின் இந்த முயற்சிக்கு உங்கள் ஆதரவு அவசியம். ஒவ்வொரு பாடலும் உங்கள் அனைவருக்குமான பிரார்த்தனை. நீங்க இன்னும் நம் திருவேலிசை சேனலை ஃபாலோ பண்ணலன்னா உடனே பண்ணிடுங்க. ஏன்னா இதே போல நிறைய திருப்புகழ் தொடர்கள் உங்களுக்காக காத்திருக்கு.